சில எழுத்தாளர்கள் எனக்கு ரொம்ப மாதிரியான எழுத்தாளர்கள் எனக்கு உடனே பழக்கம் ஆஜராங்கல என்ன பழக்கம் நிறைய பேருடைய மஞ்சள் அவங்கெல்லாம் வந்து எனக்கு பார்த்துருக்கேன் நான் நினைச்சேன் சரி தலைமை உரை அப்படின்னா வந்து என்ன பேசணும் அப்படின்னா பேசுறதுக்கு ஏதாவது ஒரு கண்டென்ட் என்ன கண்டென்ட் நான் பேச முடியும் அப்படின்னா நீங்க உங்கெல்லாம் பார்த்தா அதே பார்வையில் நான் சமுதாயத்தை பார்த்திருக்கிறேன் என்பது ஒரு தகுதி அதே சிக்கல்களை எல்லாம் கடந்து வந்திருக்கேன் என்பது அதை விட ஒரு பெரிய தகுதி அவற்றில் இருந்து ரமாதேவி அந்த மாதிரி உடனே சாலை நோக்கி ஓடாமல் வாழ்ந்து கொண்டிருக்கேன் என்பது அதை விட பெரிய தகுதி பெரிய இருந்து மாவட்டத்தை சேர்ந்த மனம் எத்தனை விசித்திரமானது வந்து இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க நீங்க வந்து வருத்தப்பட்டு உங்களுக்கான சிந்தனை உங்களுக்கான வாழ்க்கை உன்னதற்கான ஒரு என்ன ஓட்டங்களை எல்லாம் ஒரு ஆண் சரிவாரம் புரிந்து மட்டும்தான் அதுக்கு ஒரு நீங்க நாம நீங்க மோசமான அவை உங்களுக்கு அவங்க கல்யாணம்னா அவை பண்ணணும் விவகாரத்துல அவன் கொடுக்கும் குழந்தைன்னா அவை கொடுக்கணும் இனிஷியல் தான் அவன் கொடுக்கணும் வெயில் எல்லாத்துக்கும் ஒரு ஆணைய சார்ந்து எழுந்துவிட்டு என் மனசு புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கிச்சதுக்கான எழுப்பு இது இல்லை புத்தகங்கள் நான் பார்க்கும்போது போது ஆணுக்கு பெண் சமம் சமம்னு சொல்லும்போது அதில் யாரோ ஒரு விட்கார இருக்காங்க ஏன் ஆணுக்கு பெண் சமம் பெண் எடுத்து ஆண் சமம்னு சொல்லுங்க அது ஏன் சமமா இருக்கணும் சமம் இல்லாம இருத்தபோதுதான் நம்ம வாழ்க்கையை ரசிக்கணும் எல்லாமே வாழ்க்கை அப்படியே ஒரு மாதிரி மேத பள்ளங்கள் எல்லாம் அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு வச்சுக்கலாம் இப்போ போரடிக்க வாழ்க்கை தொந்தரவு கொடுத்தாங்க ஏன்னா ஒரு சினிமானா கூட ஒரு இல்லாமல் அப்படியே ஒரு ஹீரோ வந்து டெய்லி டெய்லி கொஞ்சிட்டு அப்படியே டெய்லி டெய்லி ஒரு வேலை வாழ்க்கை வாழ்ந்துட்டு காலையில வச்சு சமைச்சு எப்படி இருக்கும் வாழ்க்கை எல்லாத்தையும் நமக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க அவண்கள் எல்லாத்துலையும் நீங்க பணிபுரியும் இடங்களாக இருக்கட்டும் எந்த ஒரு வேலையை செஞ்சீங்கன்னாலும் அவங்க ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க வலிமையானவர்கள் என்பதால் அல்ல அவங்க ரொம்ப வீக்கான அங்கதான் எதிர்ப்பு கிளம்பு எங்கெல்லாம் உங்களுக்கு எதிர்ப்பு கிளம்புகிறதோ அங்கெல்லாம் அவர்கள் வலிமையற்றவர்களாக உணர்கிறார்கள் என்பதான் நான் உணர்ந்து கொண்டு வருகிறேன் ஏன்னா ஒரு பெண் எந்திரிச்சுட்டா ஒரு பெண் பேசிட்டா ஒரு பெஞ்ச் சிந்திச்சுட்டா எப்படி இருக்கும்னு அவனுக்கு தெரியாது ஒரு நூறு ஆளுமைகள் தான் வந்து இது வரைக்கும் வந்திருக்காங்க அவன் பார்த்தா பாட்டி பேசியிருக்க மாட்டாங்க அவங்க அம்மா பேசியிருக்க மாட்டாங்க பேச விட்டுருக்க மாட்டான் குழந்தை இதுவேதான் பேச பழகிட்டு இருப்பாங்க இந்த நிலைமையில அவனுக்கு பெண்ணின் குரல் என்பது ஒரு நம்ம பேசுற டெசிகளை ரொம்ப அதிகமா கேட்குது இந்த சொசைட்டில கொண்டு போய் நம்ம வீட்டு பெண்கள் விடுவதா தேவையில்லை இதெல்லாம் தருதுல மனசுல பண்றதெல்லாம் பேசி நம்மளுக்கு எடுத்து விட்டுரும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆண் அப்படின்னா அவன் இன்செக்டோட பின் பண்றான் தான் ஏன்னா ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு ஆணுக்கு வந்து எதையும் எதிர்கொண்டு அவனுக்கு உடன் வந்து ஓடி வரக்கூடிய ஒரு துணிவும் தைரியமும் தன்னமைக்கும் கண்டிப்பா இருக்கும் பெண் எழுத்தாளர்களுக்கு எழுத்துலகில் ராஜபாட்டை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் நம் கெஸ்ட் தோழர்கள் அவர்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் பாராட்டையும் இங்கே பதிவு செய்கிறேன் திரைப்படங்கள் உருவான காலகட்டத்தில் வெளியான தமிழ் திரைப்படங்கள் குறித்து தோழர் பாரதி திலகர் அவர்கள் ரொம்ப சுவாரஸ்யமான கட்டுரைகள் எல்லாம் எழுதியிருக்காங்க பழைய படங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க எழுதின கட்டுரை வெளியான உடனே நான் படிச்சு உடனே கமெண்ட் பண்ணிடுவேன் அதனால அவங்க இந்த புத்தகத்தை என்ன அறிமுகம் செய்ய சொல்லி கேட்டாங்க அவங்க எழுதின சினிமாவுக்கு வாதிகள புத்தகத்தை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் சினிமா என்பது வெகுஜன ஊடகம் காட்சி ஊடகம் மக்களுக்கு சிந்திக்க கற்றுக் கொடுத்தது சினிமாதான் திரைப்படங்கள்ல வந்து பல்வேறு விதமான மக்களுடைய வாழ்வியலை நம்ம இருந்த இடத்துல இருந்தே பார்க்க முடியுது இன்றைய காலகட்டத்துல வெகு எளிதாக எல்லாரையும் போய் சேர்ற ஒண்ணுன்னா சினிமா சினிமா ஏன் எல்லாரையும் ரொம்ப கவர் ஒரு அம்சமா இருக்குதுன்னா தரையில் செய்ய முடியாத நிகழ்வுகளை திரையில் ஒரு கதாபாத்திரம் செய்யும் போது அதுல வந்து நம்மளால வெகு எளிதில் பொருத்திக் கொள்ள முடிகிறது வெறும் பொழுதுபோக்கு அம்சமா மட்டுமே இல்லாம மக்களின் மனநிலையை ஆரோக்கியமான திசையில் திருப்புற ஒன்னா வந்து இருக்கணும் அந்த கால சினிமாக்கள் வந்து அன்றைய வாழ்க்கை முறையை நமக்கு தெளிவா விளக்குது அன்றைய மக்களுடைய நடை உடை பாவனைகள் அலங்காரம் அன்றைய ஊர்கள் தெருக்கள் வாகனங்கள் பேச்சு வழக்குகள் இது எல்லாத்தையும் நம்மளால பார்க்க முடியுது இந்த மாதிரி மிக பழைய படங்கள்ல தான் இது மாதிரி மிக பழைய படங்கள்ல தான் வந்துட்டு இது இந்த பழைய படங்கள்ல வந்து ஒரு காலயந்திரம் மாதிரி நம்ம அந்த படம் பார்க்கற சில மணி நேரங்கள்ல அந்த காலகட்டத்துக்கு வீள் உண்டாகும் இந்த புத்தகத்துல குறிப்பிட்டதுல இங்க இருக்கிறவங்க நிறைய பேரோட பெற்றோர்கள் கூட பிறந்திருக்க மாட்டாங்க சில பேரோட பெற்றோர்கள் வந்து ரொம்ப சிறு வயசா இருப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒண்ணு அன்றைய காலகட்டத்தில் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல இருந்து அஹ் ஐம்பதுகள் வரை வந்த படங்கள் குறித்து தான் இந்த நூல்ல வந்து சொல்லியிருக்காங்க தமிழோட முதல் படமான கீசகவதம் ஒரு ஒளியில்லாத மௌன படம் முதல் பேசும் படமான காளிதாஸ் படத்துல ஐம்பது பாடல்கள் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க ஷார்ட் பிலிம்ஸ் வந்து இப்போ வந்து அறிமுகம் கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலேயே குரத்தி பாட்டும் நடனமும் அப்படின்னு நாலு ரீல்கள் மட்டும் கொண்ட ஷார்ட் பிலிம்ஸ் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்காங்க இந்த மாதிரி புதிய தகவல்கள் வந்து நிறைய வந்து பாரதத்துல பதிவு செஞ்சிருக்காங்க முதல் பெண் ஒளிப்பதிவாளர் மீனா நாராயணன் தமிழின் முதல் பெண் இயக்குனர் கதாசிரியர் கதாதிபாளர் அப்படின்னு பன்முக திறமை கொண்ட நடிகை டி பி ராஜலட்சுமி குறித்த தகவல்கள் பத்தியும் பதிவு பண்ணியிருக்காங்க அந்த கால படங்கள்ல டைட்டில் முதல்ல பெண் நடிகர்களோட தான் போட்டிருக்காங்க அது ரொம்ப ஆச்சரியமான ஒண்ணு ஏன்னா இப்ப படங்கள்ல பெண்களோட பங்கு என்னன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும் அப்ப வந்து பெண்களுக்கு திரைத்துறையில ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு தமிழோட முதல் நகைச்சுவை படமான சபாபதி பம்பல் சம்பந்தம் அவர்கள் எழுதினாலத திரைப்படமாக்கியிருக்காங்க அந்த படத்தோட நாயகி பத்மா வந்து அன்றைய லக்ஷோ விளம்பர மாடல் அப்படிங்கிறது ஒரு புதிய தகவலை நம்மளுக்கு தெரியுது டி ஆர் ராமச்சந்திரன் அவர்களோட பெயர் சொல்லும் ஒரு படமா வந்து இந்த படம் அமைஞ்சிருக்கு தமிழ் திரைப்படத்துறையோட முதல் பின்னணி பாடகி பி ஏ பெரிய நாயகி முதல் பின்னணி பாடல்கள் திருச்சி லோகநாதன் அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் பதிவு பண்ணிருக்காங்க ரீமேக் பாடல்கள்லாம் இப்ப நிறைய வருது ஆனா முதல் ரீமேக் பாடல் அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி ஒண்ணுல வந்து அசோக் குமார் படத்துல இருந்து எடுத்து இந்த சபாபதி படத்துல வந்து யூஸ் பண்ணிருக்காங்க சதிராட்டம் அப்படிங்கிற ஒரு நாட்டியம் பரதநாட்டியம் மேல்தட்டு குடும்பங்கள்ல நுழைஞ்சிருக்கிற காலகட்டத்தில் இந்த சபாபதி படம் பேசுது பெண் கல்வியோட இந்த படம் வலியுறுத்துறது ரொம்ப ஆச்சரியமான ஒண்ணு பெண் கல்வியை பத்தி படங்கள் ஆவணப்படங்கள் எடுக்கிறாங்க ஆனா அந்த காலத்துல திரைப்படத்திலேயே இப்படி பேசியிருக்காங்க அப்படிங்கறது ரொம்ப பெரிய விஷயம் அப்புறம் சந்திரலேகா அப்படிங்கிற பிரம்மாண்டமான படம் குறிச்சு நிறைய தகவல்கள் வந்து இந்த நூல்ல இருக்கு அதுல நடிச்ச நடிகர்கள் அந்த பிரம்மாண்டமான ட்ரம் டான்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல இருந்து நாப்பத்தி எட்டு வரைக்கும் அந்த படத்துக்கான ஷூட்டிங் மட்டும் பண்ணிருக்காங்க படம் மாதிரியே படம் எடுத்த கதையும் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குது அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க ஏடு படிப்பாங்க அது படங்களுக்கு பாடல்களாக இருக்கும் அந்த படத்துல வந்த சீன் அந்த எழுதியிருந்தாங்க அதுக்கு நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன் அந்த கருத்தை வந்து என்னோட பேரோட கூட்டிட்டு என்னை ரொம்ப பெருமைப்படுத்தியிருக்காங்க பாரதியக்கா ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் பொன்முடி அப்படிங்கிற படத்துல வந்து பெண்ணுக்கு ஆண்டா வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி காட்சி அமைப்பு வருது சொல்லி அப்படி நம்ம சமூகம் வந்து கிட்ட வரதட்சணை ஒரு மாறிச்சு அப்படிங்கறது ஒரு பெரிய கேள்விக்குதான் இந்த காலகட்டத்துல வந்த திரைப்படங்கள்ல பெண் பாத்திரங்கள் வந்து ரொம்ப வலுவா அமைக்கப்பட்டிருந்ததான் ஆசிரியர் வந்து பதிவு செய்றாங்க அப்புறம் உத்தம புத்திரன் அசோக் குமார் என் மனைவி மனோன்மணி ராணி மீரா ஆயிரம் தலைவாங்கி அபூர் சிந்தாமணி அப்படி படங்களை வந்து ஆசிரியர் பார்த்து தெளிவா புரிஞ்சுட்டு இந்த நோய் எழுதியிருக்காங்க இந்த பழைய படங்கள்லாம் வந்து நல்ல கதையம்சம் கொண்டவையா இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு இன்றைய படங்கள் வந்து சதையையும் வன்முறையையும் மட்டும்தான் நம்பி எடுக்கிறாங்க அது ரொம்ப வருத்தமான ஒன்று ஏன்னா படம் பாக்குற எல்லாருமே அஹ் அந்த படம் சொல்ற விஷயத்த மனசுல பதிச்சுக்க மாட்டாங்க ஆனா பதிச்சுக்கிற சில பேரு தவறான விஷயங்களை சரியில் நினைச்சு அஹ் பின்பற்றக்கூடாது இல்லைங்களா அதனால இன்னைக்கு படம் எடுக்கிற இளம் இயக்குநர்கள் வந்து இந்த மாதிரி படங்களை வந்து கொஞ்சம் பார்த்துட்டு படம் எடுத்தா நல்லா இருக்கும் நம்ம இன்னைக்கு வந்து எழுத கத்துக்கிட்டு எவ்வளவோ கவியங்கள் எழுதுறோம் இலிகாசங்கள் படிக்கிறோம் ஆனா ஆரம்பத்துல தட்டு தன் மாதிரி தானே எழுத ஆரம்பிக்கிறோம் அந்த மாதிரி இந்த படங்கள்ல தொழில்நுட்பம் லாஜிக் இதெல்லாம் இல்லாம இருக்கலாம் ஆனாலும் இன்றைய படங்களுக்கு இவைதான் தான் புள்ளி ஆரம்ப படிக்கட்டுகள் அதை நான் வந்து எப்பவுமே மறக்கக்கூடாது அது ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க இந்த படங்களை எல்லாம் பொறுமையா பார்த்து அழகா எழுதி குத்தமாக்கி இருக்காங்க கட்டாயம் கொடுக்கறது எல்லாரும் படிக்கணும் இந்த புத்தகத்தை என்ன அறிமுகம் செய்ய சொல்லி அப்பா கேட்டப்போ எனக்கு பேச வராதுன்னு சொல்லி மாட்டேன்னு சொன்னேன் ஆனாலும் அவங்க விடல ஒவ்வொரு வாரமும் விடாம கமெண்ட் பண்றீங்க நீங்க தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்களுக்கும் इंगिते मीट लो वो यंग पेस रही है आई वो ही पेस माइंड हूँ ना टीम में काम अब नहीं सोचे लाइक दिए ना पूरी नजर में है ना आज स्कूल से सांवला नडियाल में दोड़ी आपका सीरियल विधिन्द्रिया